பெர்மனண்டாக ஸ்டே பண்ணதுக்கு அப்புறமா வந்து முதல் தடவையாக செய்ய போகிறதான ஒரு நிகழ்வு. ஒரே நிகழ்வில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குழந்தையில நான் போட்ட திட்டத்துக்கு அமைய வந்து ஒரு ஒரு மணத்தியாவது எனக்கு என்னெல்லாம் வேலை.
ஓடு பும் பும்
ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
பும் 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 பும்.
என்னண்டு
கற்பூரவள்ளி சாடியில் கொஞ்சம்
சின்ன பையக்கியா வச்சா இது வந்து சேஃப் இல்லைன்னு சொல்லி அப்போ அதனாடி வந்து இதுக்குரிய சாடிகள் வேண்டி கொண்டு வந்தேன். இதில் ஒயிட், அப்புறமா இதுவும் வந்து பிங்காக இருக்கணும். இது மாட்டிறைச்சி பாருங்க, மாட்டிறைச்சி வேண்டி கொண்டு வந்தேன். எந்த தேங்காயில் இவ்வளோ விளனி.
சோப் வைக்கலாம். இதுக்கு ஒரு சோப் வைக்கலாம். இல்லை ப்ரஷ் பண்ணி
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையில் நேரம் வந்து ஒன்பதரை. இன்றைக்கி எனக்குமே வந்து இன்றைக்கு காலையில் எழும்பிலேருந்து உச்ச வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குன்னு தான் சொல்லணும். என்று சொன்னால் அதை வந்து நான் போட்ட திட்டத்துக்கு அமைய வந்து ஒரு ஒரு மணத்தியாவது இன்றைக்கி என்னெல்லாம் வேலை வெயில் வரக்கு முன்னே செய்து முடிப்போம்னு சொல்லி அவ்வளோ வந்து நீட்டாக நீட்டான ஒரு வேலை திட்டமாக செஞ்சுட்டேன்னா அது ஒரு வந்து ஒரு மனசுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது உண்மைக்குமே பார்க்குறதுக்கு. அப்போ அதே நேரம் வந்து இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி இன்னும் ஒரு ரெண்டு நாட்களால் வந்து என்னுடைய புதிய வீட்டில் நாங்களாக வந்து இங்கே வந்து பெர்மனண்டாக ஸ்டே பண்ணதுக்கு அப்புறமா வந்து முதல் தடவையாக செய்ய போகிறதான ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைவு தின நிகழ்வு தான். அது முதலாவது ஆண்டு நினைவு தினம் என்று சொன்னாடி இப்படி ஒரு சூப்பரான முறையில், அதாவது வந்து இதுவரை நான் அப்படியா செய்யலை. எதுக்கான்னு சொன்னால் ஒரே நிகழ்வில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குழந்தையில இருக்கிறான ஒரு அங்கிள்ட நினைவு தினம், முதலாவது ஆண்டு நினைவு தினம் தான் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நானும் அந்த அம்மாவும் வந்து நிறைய நாட்களாகவே இதனை கதைச்சி பிளான் பண்ணிட்டு அது வந்து இருபத்தெட்டாம் தேதி தான் அது வந்து சரியான முறையில் நிறைவேற போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் வச்சு மிச்ச நிகழ்வு செய்யும்போது கூட சைக்கிள் உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு மாதம் அந்த உதவி என்று சொல்லிட்டு எல்லாம் கேட்டிருக்காங்க என்னுடைய காணொலி ஊடாக. அந்த வகையில் வந்து இருபத்தி எட்டாம் தேதி அந்த ஒரே தினம், அதாவது ஓராண்டு நினைவு தினத்தில் சைக்கிள் வழங்க போகிறோம். அதுக்கப்புறமா மாதாந்த உதவி, மற்றது வந்து நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு, இந்த மாதிரி ஒரே டைமில் இவ்வளோ வந்து இவ்வளவு கொடுப்ப அவளும் கொடுத்து அந்த நினைவு தினத்தை வந்து நாங்கள் சிறப்பாக போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய நாளை விட்டாலும் அதுக்கு அடுத்த நாள் இருக்குது. அப்போ அடுத்த நாள் வந்து நிகழ்வுக்குரிய நாளாக இருக்குது. இப்போ நாளைய நாளை பொறுத்தவரை நான் சரியான பிஸி, அதாவது வந்து சுவாசனா அதனுடைய ஒரு உறவினர் வீட்டை போகணும் கண்டிப்பாக சொல்லிட்டு அந்த அந்த ஒரு சம்பவம் நாளைக்கு இருக்கிற நாள் இன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த இருபத்தெட்டாம் தேதி நடக்க போகிற அந்த வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு அரைவாசி வேலை திட்டத்தை ஒதுக்கணும். அப்போ அந்த வகையில் வந்து இப்போ கடைசியாக சைக்கிள் வந்து நாற்பத்தி அஞ்சு அஞ்சூறு ரெண்டு போனது. அதுக்கு பிறகு கூட சொன்னவன் சைக்கிள் விலை கூட போன்னு சொல்லிட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சைக்கிளில் விலை கேட்டு சைக்கிள் ஆர்டர் கொடுக்கணும். மற்றது வந்து நாங்கள் வளமையாக அடுக்கிறதானா உண்மைக்குமே மிரக்கிற சாப்பாடுனா பருத்துறையில் பேர் போனதான ஒரு கடை வந்து சாய்ஸ்வரா ஹோட்டல் தான், நல்ல ஒரு சைவ உணவு தான். அப்போ அங்கே போய் அது அம்மா சொல்லியிருந்தா அம்மா கதைக்கும் போது குறிப்பாக இதையே சொல்லிக்கொண்டா ஷேரு இப்போ சனிக்கிழமை தான் நான் செய்ய போகிறேன், இருந்தாலும் வந்து மிரக்கிற சாப்பாடுன்ற முறையில் வடையும் பாயாசமும் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கடையை பொறுத்தளவில் வந்து வெள்ளிக்கிழமையில தான் நான் மிரக்கிற சாப்பாடு கட்டும்போது வடை பாயாசம்னு சொல்லி அதுவும் வந்து எக்ஸ்ட்ராவாக நாங்கள் அதுக்கு வந்து பேமெண்ட் செய்யணும் அப்படின்னு தருவாங்க. அப்படி சனிக்கிழமை என்ற முறையில் இப்போ நானே சொல்லணும், இது வந்து எங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைச்சு தாங்க, வடை பாயாசம் எல்லாம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு அப்போ சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுக்கணும். மற்ற சைக்கிளையும் போய் என்னென்ன விலையாண்டு கேட்டு அதுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தேன்னு சொன்னால் சைக்கிள் தட்டுப்பாடாக இருக்குது. ஃபோன் கதைக்கிற வேலை இருக்குது, நிறைய பேருக்கு வந்து சொல்ல வேணும். அதோடையும் வந்து எங்கள்ட ஒரு சில வேலை திட்டங்களை முடிச்சுக்கொண்டு இன்றைய காணொலியாக அமைய போகுது. அப்போ இந்த சம்பவங்களை தான் நான் இன்றைய தினம் வந்து ஜொலி விளக்கால ஒரு காணொலியாக வழங்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதாவது இன்றைய காலை வேலை திட்டம் செய்த அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பூங்கான்களை வைக்கும்போது சாடிகளும் வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருக்குது. அப்போ அதுகளும் வேண்ட வேணும். ஒரே டைமாக நான் ரெண்டு காய்ச்சிட்டு இருந்தால் அவங்களுக்கு அது சுவாரஸ்யம் எல்லாமே இருக்கும். அப்போ இன்றைய நாளில் வந்து எங்கெங்கே எல்லாம் போய் என்னென்ன வேலை திட்டங்கள் எல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்கோ.
வேற வாங்க.
இந்த இது
தம்பிக்குட்டி
என்ன
ஓடுங்க கார்.
என்ன பும் ஓடு பும் பும்
அண்டுக்கா அண்டுக்கா. ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
பும் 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 பும்
என்னண்டு
பும் பும்
என்னண்ணா குட்டி?
என்ன
சரி டிரைவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ஓடு ஓடு பும் பும்.
சரி சரி சரி.
சரியா? ரைட், நாளை பிடிங்க கொஞ்ச நேரம்
வாங்க
பிடிங்க போங்க. அம்மா
ஐயோ நிற்கிறேன் இருந்தாலும் பாருங்க ஊர் வெள்ளார
உங்களோட வெள்ளை உங்கள்கிட்ட இருக்குதானே?
வல்லார இருக்கு நிறைய எங்கட வீட்டை.
இல்லை எல்லாம் வேண்டியது.
ஓ அதுதான் நான் எடுக்க போகிறாங்க.
நான் வெள்ளார காட்டுறேன் நான் எப்படி
இப்போ கடதாசி வந்துருக்கு, கொடி கடதாசி நல்லா இருக்கு. கொடி கொடி நல்லா இருக்கு.
கொடிக்கிறதா பாபா. ஆ என்ன
மல்லிகை வாங்க போறீங்களா? கட்டை மல்லிகை நூறுரூவா தான். இது நாங்கள் வீட்டை வேண்டியது ரெண்டு மெல்லிய கலர்ல இந்த கலர்ல இருக்கு.
கிலோ நூறுரூவா எவ்வளோ இது?
ஓ நல்ல இது ஒரு அளவில் வரும் சரி சின்ன
நூறுரூவா. நூறுரூவா வேண்டாம் உண்டு.
நூறுரூவா வாங்க. ஓ ரெண்டு வாங்குவோம்.
ரெண்டு வாங்க, வேறு வேறு கலரில் இது ஒன்று இது ஒன்று லைட் கலர் ரெண்டா கலர்.
ஏ எது டாக்கில்
நீங்கள் வச்சுக்க டார்க் இதில் ரொம்ப இன்னொன்று லைட் கலர்.
ஒயிட் கலர்லையா? பூ வச்சுருக்காங்க.
அது கூட விட்டு இன்னும் வடிவாக இருக்கு.
கற்பூரவள்ளி எவ்வளோ? கற்பூரவள்ளி
கற்பூரவள்ளியோ?
ஒன்று வாங்கி வைப்போம். கற்பூரவள்ளி சாடியில் வாங்கி வைப்போம்.
கற்பூரவள்ளியை கேட்டோம். கற்பூரவள்ளியை நான் துளசியும் கற்பூரவள்ளியும்
ம் ரைட். கற்பூரவள்ளி எவ்வளோ? நூறுரூவா.
கற்பூரவள்ளி துளசி இருக்கே,
துளசி
துளசியும் இருக்கு.
துளசி
தம்பி எங்க துளசி? இவ்வளோ வேக பார்த்தீங்க காலையிலே தண்ணியை மூத்தி இருக்கிறாங்க. அப்படி நல்லா இருக்கு. சிவப்பு செவ்வரத்தே இருக்கு.
செவ்வரத்தை இதில் இருக்கு இந்த.
எங்க இல்லை அடுக்கு இல்லாமல் நோமலா? அப்போ நாங்கள் ஆ நோமலா. எவ்வளோ
நல்ல கொண்டா பார்த்து.
இங்கே இருக்குது. இல்லை நல்லா பச்சை பசையில் இருக்கு. நீங்கள் வச்சுக்கலாம் தாங்க.
ம் துளசி கற்பூரவள்ளியெல்லாம் வாங்கியாச்சு.
துளசி கற்பூரவள்ளி செவ்வரத்தி எல்லாம்.
வந்து கம்மியாக புறாமும் எங்களுக்கு கன்றுகள் எல்லாம் வேண்டியாச்சு. அடுத்து வந்து சாப்பாட்டு கடையிலே சாப்பாடு ஆர்டர் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போனதுக்கு அமைய அதாவது வந்து என்னுடைய வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இனம் பாருங்கோ மணி பிளான்ட்டை வந்து நாங்கள் ரெண்டையும் வந்து இதுலையா வச்சது. இப்போ சுபாஸ் சொன்னார் இப்படி இந்த சின்ன பையக்கியா வச்சா இது வந்து சேஃப் இல்லைன்னு சொல்லி. அப்போ அதனாடி வந்து இதுக்குரிய சாடிகள் வேண்டி கொண்டு வந்தால் இது வந்து தொங்கு சாடி பாருங்கோ. இது வந்து ஒன்று இருநூறுவா தான். இப்போ சமையல் நேரம் ஆகிட்டுது. ஆகவே இதையெல்லாம் வந்து பின்னேரம் தான் வைக்க வேணும் இதுக்குரிய சாடிகள். அது மட்டும் இல்லாமல் வாங்கோ காட்டுறேன். கண்டிப்பாக வந்து செம்பருத்தி வச்சு ஆகணுமென்று சொல்லிட்டு எனக்கு ஒரு அது நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு செடிதான் செம்பருத்தி. இப்போ செம்பருத்தியும் இந்த கண்டு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா வேண்டி கொண்டு வந்தது. இது என்னுடைய விருப்பத்தின்படி செம்பருத்தி. அதே மாதிரி சளிக்கெல்லாம் நல்லமன்று சொல்லிட்டு கற்பூரவள்ளி இதுவும் நூறுரூவா சுபாஸ் வேண்டி கொண்டு வந்தது. கற்பூரவள்ளியும் துளசியும் இருக்கணுமா அவர் சொல்லுவேண்டாக்க பாருங்க. கற்பூரவள்ளியும் துளசியும் வேண்டி கொண்டாங்க. அதிகாலையில் வெறும் வயிற்றில் கற்பூரவள்ளியில் ஒரு இலையும் துளசியில் ஒரு இலையும் எடுத்து சாப்பிடலாம், வைத்தியர்கிட்ட போகவே தேவையில்லை. ஸோ பதினாடி அதுவும் வேண்டி வந்துட்டேன். இது வந்து பாருங்கோ கட்டை மல்லிகை கண்டு. இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. இதில் ஒயிட், அப்புறமா இதுவும் வந்து பிங்காக இருக்கணும். ரெண்டு விதமான மல்லிகை எல்லாமே வேண்டி கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க வெயில சரியான வெயிலாக இருக்குது. அதோட வந்து என்னுடைய சமய நேரம் இப்போ வந்து அனு ஏஞ்சுமா தம்பி குட்டி ரெண்டு சொல்லிட்டு அங்கே வீட்டாண்ட நிற்க போய் நம்ம வரைக்கும் வந்து மதிய சாப்பாடு. அப்போ சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஒரு மாலை நேரத்தில் தான் இந்த கன்று எல்லாத்தையும் நாங்கள் நடும்போது பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்ல வெளியில எல்லாம் போயிட்டு வந்தால் சரியான டயர்டாக இருக்குது.
ஆ ஆ சரி, அப்ப நான் அக்காண்ட சொல்றேன்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு இளநியை குடிச்சிட்டு பாருங்க இந்த தேங்காயில் இவ்வளோ இளநி வந்துருக்கு பார்த்தீங்களா.
ஆ ஆ சரி.
ஃப்ரெஷ்ஷாக முதல்ல வந்து இளநியை குடிச்சிட்டு அப்புறமா வந்து என்னுடைய சமையல் எல்லாம் இன்றைக்காக வந்து அனுபவம் நிற்கிறா.
ஆ ஆ அப்புறம் அடிச்சு உங்களோட கதைக்கணும் அப்படியெல்லாம்.
எல்லாம் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதியான வேலையில வந்து பின்னேரம் பூங்கண்டெல்லாம் நடுறதை நாங்கள் பார்ப்போம். ஓகே,
எதுல எங்க இருக்கம்மா? ஓகே ஓகேம்மா.
இன்றைய தினமும் என்னுடைய சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டல், அப்புறம் வந்து வெள்ளார சம்பல் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து மாட்டிறைச்சி பாருங்கோ, மாட்டிறைச்சியும் வேண்டி கொண்டு வந்து நான் அதோடு சேர்ந்து பருப்பு கறியெல்லாம் காய்ச்சணும். இப்போ வந்து மாட்டிறைச்சிக்கு எங்களுக்கு மேற்கொண்டு ரொம்ப பிடிக்குமான்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கொழுப்பு போடுறது, நல்லா கட்டி கொழுப்பு எடுத்துக்கு வந்துருக்கேன். எல்லாம் போட்டு இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான ஒரு சமையல் தான் இப்போ செய்ய போகிறோம் நாங்கள். நல்லா வந்து வெள்ளாரி உடிக்கிறது தான் எங்களுக்கு பெரிய வேலையாக.
எப்படி இருக்கு காத்துக்கு இருக்கேன்னு முடிவாக சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இறைச்சி சாப்பாடு தான் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இதில் நல்லா காற்று வேண்டிகிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு தம்பி குட்டிய நெஞ்சல் நல்ல குருட்டாக போயினோம். மக்கள் நல்ல நித்திரா கொள்ளினோம் மூன்று பேரும் இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசனன்னு சொன்னால் சந்தையை போயிட்டு என்னைய கொண்டு விட்டுட்டு திரும்ப போனவர். என்ன போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மூலம் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். இது எனக்கு என்னன்றே தெரியலை. அப்போ அதைத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு சொல்ல போகிறாரு என்னென்ன வேண்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. உங்களை தான் இன்றைக்கு ஒரே ஃபோன் பிஸியிலே இருக்கிற. என்னெல்லாம் வேண்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
இதில் நான் இப்படி சாஞ்சி படுத்திருந்தோம் தான் பார்த்துருப்பீங்க.
ஒரு அதுதான் எப்படி இருக்கு நம்மையா இருக்க
ஆ இதில் நல்லா இருக்குது. இது எல்லாம் போட்டோம், வேலை கொஞ்சம் இருக்குது. ட்ரில் எல்லாம் ட்ரில் பண்ணி ம்
ட்ரில் பண்ணி நான் நினைச்சேன் உடுப்பு கொழுவுறதாண்டு.
உடுப்பு கொழுவெல்லாம், கரண்டிகள் மேசைகள் எல்லாம் கொழுவெல்லாம்.
நான் ஆ
மேசை இல்லை கரண்டி
ஐயோ பாவம் மேசக்கரண்டி.
இது வந்து வாங்கினேன். அது என்றால்
ஆ சோப் வைக்கிற சோப் டப்பா வைக்கிற. அப்போ இது பாத்ரூமுக்கு பேரும்.
பாத்ரூமில் டுவெண்ட்டி செவன் இருக்கு.
ஆ இதுக்கு ட்ரில் பண்ணிட்டு ரெண்டு சோப் தான் வைக்காம சோப்பும்
ட்ரில் பண்ணி ஆணி பூட்டிட்டு கொழுவி விடணும். இது சோப் வைக்கலாம், இதுக்கு ஒரு சோப் வைக்கலாம்.
ம் ஆ
இல்லை ப்ரஷ் கழுவி விடலாம். இந்த ப்ரஷ் ரெண்டு ப்ரஷ் கழுவி மேலே விட்டு விட்டால் ஓடி
ஆ அப்படியே உள்ளுக்கையா தள்ளி விடுறது அப்படின்னா அப்போ எங்கே விட்டைக்குள்ள கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த
டங்கிலீனரா பார்த்தீங்களா?
அதெல்லாம் வைக்கலாம். வந்து இடைவெளி அப்படி தான் விட்டுருக்கு.
ஆ
இதை அங்கே கொள்வோம்.
பிளாஸ்டிக். அப்போ இது பாத்ரூமுக்குரியது. சரி, இது பாத்ரூமுக்குரியது.
சந்தைக்கு போன வழியாக பார்த்துட்டு வாங்கினாங்க.
அவன் ம் பொறுப்பான ஒரு நபர் தானா, குடும்ப பொறுப்பானவர் பார்த்தீங்களோ?
இதெல்லாம் பிளாஸ்டிக்கில்
போய் என்னையும் விட்டுட்டு
பிளாஸ்டிக்கில் இருக்கும். ஆனால் இதுதான் இருந்தது.
இது என்ன இதுவும் பாத்ரூம் முக்கியம்.
பாத்ரூம்லேயும் கழுவினாலும் இப்போ உடுப்பு எல்லாம் கொழுவெல்லாம். இல்லாட்டி கிச்சனில் நாங்கள் ரெண்டு ஆணி போட்டுக்கிட்டோம்.
அப்படின்னா நீங்கள் கிச்சனில் தான் கொழுவணுமே தெரியுமே. கிச்சனில் எல்லாமே அப்புறம் எம்டியாக இருக்குது. நாம் அந்த கரண்டி ஐட்டம் அப்புறம் சில கத்தி எல்லாம் கத்தியை விட்டாலும் கரண்டி ஐட்டம் எல்லாம் ஒன்றுக்கு போட்டு வச்சிருக்கேன்.
ம்
அப்போ இதை வந்து கிச்சனுக்கு ஃபிட் பண்ணி போட்டு கரண்டியை இதில் மட்டும் அஞ்சு பண்ணீங்களோ?
கிச்சனுக்கு அதான் நான் அஞ்சு வாங்கினேன், நாலு வாங்கினேன்.
அது சரி, என்ன விலை இது உண்டு?
இது வந்து முந்நூறு.
முந்நூறு ஐமூன்று பதினஞ்சு ஆயிரத்தி அஞ்சூறு.
நாலு நா நாலு வாங்கினேன். இப்போ ரூமிலேயும் நாங்கள் அந்த ஜன்னல் நேரில் வழிவிட்டாலும் உடுப்புகள் கொள்வலாம். இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஆறு பன்னெண்டு உடுப்பு கொள்வலாம்.
அப்போ இது எப்படி கொழுவுறது? நீங்கள் கொழுவே எனக்கு இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் கொழுவி தந்தாப்பன் பார்க்க சரியாக இருக்கும்.
உடுப்பும் உடுப்பு
இப்படி கொழுவினா அந்த அந்த சைட்டும் இந்த சைட்டும் போடலாம்.
ஆறு ஆ நாலு நாலு
ஆ வேண்டினவருக்கு குழப்பமாக கிடக்கு, எத்தனை வேணான்னு தெரியாமல். ஓ இது சின்ன நேரம் இது கரண்டி.
இந்த இது கரண்டி இருக்கு.
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கண்டா இதெல்லாம் சொல்லி போட்டு இதில் இருக்கீங்களா தெரியும்.
கரண்டி இது உண்டு, இது உண்டு.
எல்லாத்தையும் வந்து நான் கொழுவி காட்டணும்.
ஆனால் இது நான் சொல்லியே விடையலையா?
ஆக
பெரிய சொப்பின் தேவைப்படும்.
நாலு வாங்கியிருக்கிறேன்.
இதில் நாலு வேண்டிட்டீங்க என்ன?
இது எல்லாமே பூட்டும்.
அது என்ன புனல் வேண்டி இருக்கிறீங்க? மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு வந்தோன்னே புனல் வேண்டிட்டேன்.
பெட்ரோல் தட்டுப்பாடு தானே. இப்போ சின்ன போத்தில் ஏதாச்சும் ரெண்டா வெட்டி விடலாம். மிச்சம் பிடிக்கும், ஊற்றக்கூடாது.
எல்லாம் சரியா இருக்கும். ஓ,
மருந்து ஊற்று பெட்ரோல். அதுக்காக தான் இதை வாங்கி
அப்புறம் உண்மைக்குமே சொல்ல போனால் இது எனக்கு அறவே தெரியாது என்னன்னு சொல்லி.
இது தெரியாதா?
சரியா? ஓ, Plate holders, kitchen plate rack.
இதை தெரியாது.
ஐயோ, கிச்சனுக்கு அப்போ இதுவும் கிச்சனுக்கா பயன்படுறதா?
ஓ,
அப்போ எடுத்து காட்டுங்க என்னண்டு இதையும் இருக்கா? ஆ, காத்தடிக்க சூப்பராக இருக்கு.
இது மலிவு தான்.
நித்திர வருது எனக்கு.
போட்ட போல வாங்கி
இதை கொண்டு இது மெழுகு. நான் ஃபஸ்ட்டு நீங்கள் கொண்டு வர என்னென்ன சொன்னால் மரக்கறி கூட கொண்டு வர்றீங்க ஒரு ஆண்டு. அப்போ நினச்சி நான் அது இருக்குதானே.
மரக்கறியும் வைக்கலாம், மரக்கறியும் வைக்கலாம்.
ஆ, எல்லாம் வைக்கலாம் லாமண்டு போட்டு இப்போ.
ம் இருக்கு. இஞ்சால் இறங்கிது, இஞ்சால் எடுக்க.
ஓ
இது எப்படிங்க?
ம் இல்லை இல்லை, இது மரக்கறி கூட இல்லைங்க, இது வித்தியாசம். வேணும் உங்களுக்கு தான் தெரியும்.
இது மரக்கறி வைக்கலாம்னு தான் சொன்னோம். மரக்கறி கூட இல்லை,
வைக்கலாம். ஆ, இது என்ன
எல்லாம் பூட்டும்.
நிறைய காலெல்லாம் இருக்குதா? இப்போ நீங்கள் இப்போ வடிவா பூட்டி தர போகிறீங்க.
இது என்ன சொல்லலாம், இதில் நீங்கள் பிளேட்டு க்ளீன் பண்ணி கிளாஸ் க்ளீன் பண்ணால் இந்த பிளேட் ஒன்று அடுக்கி விடலாம்.
ஆ, பிளேட்டில் வைக்கலாம்.
இதுக்குள்ளே கிளாஸ் அடுக்கி விடலாம். இதுக்குள்ளே நீங்கள் என்ன இடைவெளி கப்புகள் சில்வர்கள் என்றால் தண்ணி என்ன செய்யும் போகும்.
கப் அளவு பார்த்தீங்களா?
அப்போ தண்ணி போக வைக்க இதில் தண்ணி இங்கே தான் சேவாகும்.
எல்லாம் பேர் என்ன சொல்லுங்க, அம்மா வேண்டிக்கு வந்திருக்கேன். எனக்கு பரிசு ஏன்னு சொன்னா இன்றைக்கு காலையிலே ஒரு எத்தனை மணி கிளம்பினவர் மக்களே தெரியுமா?
சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லட்டு நேரத்தை சொல்லட்டு மக்களை. இவர் சரியா ஒன்பது மணி கிளம்பினவர் இன்றைக்கு சரியா? அப்போ எழும்ப நான் ஆளுக்கே சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக என்ன செய்யணும்னு சொன்னால், இன்றைக்கு நான் ஒரு சில இடங்களெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் சூப்பராக ஆக்கி போட்டு பூங்கண்டுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விட்டு பார்க்க வந்து என்ன சார் இவ்வளோ அழகாக இருக்கு அப்படியா இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்
அப்போ எனக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இது கிஃப்டாக வேண்டி தந்துருக்கீங்களா அப்படி தானே சார்? இப்படி எழும்பி இவ்வளோ செய்திருக்கேன்னு சொல்லிட்டு அதை சொல்லணும்.
ம்
ம் ம் இருப்பேன்.
ம் இதுதான்
ஆனால் பெரிய உயரமாண்டு வேறு அதனே ரெண்டு தட்டு நாடி எனக்கு கால் பாருங்க இவ்வளோ இருக்குதாங்க.
விதமாக ம் இதை தண்ணி வடிஞ்சா நீங்கள் அப்புறம் இதை தூக்கிட்டு இதை தனியாக எடுத்துட்டு ம்
இந்த ஃப்ரிட்ஜுக்கு இருக்க தட்டு மாதிரி நான் தண்ணீர் வடித்தட்டு. ஆ, அப்போ இடையில ஒரு கால்
அங்கே இருக்குங்க.
இல்லையா?
ம்
சரி.
அது இருக்குங்க.
ம் அளவான சின்ன தட்டு.
ம்
இந்த மூடி
மேலே
ஆ இது வந்து தண்ணி போகும் இதெல்லாம் நல்ல ஃப்ரிட்ஜாக இருக்கும். எங்கள் இதில் மிச்சம்
ம்
இப்போ இது கிச்சனுக்கு தான் இருக்கும்.
இதுதான் இருக்கு. நீங்கள் கிச்சன் இந்த கழுகு அடிக்க வேணாம், தண்ணி வடிஞ்சு நீங்கள் இந்த இதை தண்ணி எடுத்து
ஆ, இதை தனியாக எடுத்து ஊற்றலாங்கண்ணே.
ஊற்றலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சோடனே இதை தனியாக எடுத்து ஊற்றலாம்.
ம் பிளாஸ்டிக்கில் இவ்வளோ அழகாக செய்திருக்கிறோமே, அளவானதா
ம் இதை தனியாக எடுத்து ஊற்றலாம்.
ஊற்றலாம். கண்டிப்பாக இந்த தட்டு தேவை தானே சொல்லுங்க.
ம் கீழே ஊற்றினா தண்ணி.
இப்போ ஈரத்தோடு நாங்கள் கொண்டாந்து கவுக்கேக்க அப்போ தண்ணி வந்து கீழே ஊற்றுப்படாதானே.
ம் ரைட்.
சரி,
நாங்கள் இது கொண்டு பார்த்து
சூப்பர். பார்த்தீங்களா, நல்ல ஒரு அவசியமான ஒரு கிச்சன் பொருள் தானா.
இது பிளேட் இதுக்குள்ள இருக்குல்ல.
Thank you. ஓ, இதுக்கு வந்து பிளேட்டில் எடுக்கலாம் என்ன.
ம்
உன்னை அனுப்பிள்ளை எலும்பேக காட்டுவேன், சந்தோஷப்பட்டு. Thank you.
Okay okay, எவ்வளோ தான் இதான் இன்றைக்கு பூட்டே இல்லை, அது நாளைக்கு பூ நாளைக்கு பூட்டு.
ஏன் களைச்சி போட்டீங்களோ?
ஆ கொண்டு போய் கிச்சனில்
இதை கொண்டு போய் கிச்சனில் வைப்பேன். இன்றைய தினம் வந்து எதிர்பாராத ஒரு விதத்தில் உண்மைக்குமே கிச்சனுக்கு அவசியமான ஒரு பொருள் தான் இது. அதே மாதிரி அதுவும் வந்து கிச்சனுக்கு அவசியமானது, மற்ற பாத்ரூமுக்கும் மற்றது வந்து நம்ம ரூமுக்கே ரசல் வந்து கொழுவக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு அவசியமான பொருட்களை வந்து வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறீங்க. இன்றையான் பொழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளாண்டைக்கு நடக்க போகிற வேலை திட்டத்தினையும் வந்து அரைவாசி வேலையெல்லாம் முடிச்சாச்சுது. வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. மற்றது வந்து பின்னேரம் இன்றைக்கு நாங்கள் வந்து நல்ல பயன் தரும் கன்றுகள், சொல்லப்போனால் மருத்துவ கன்றுகள்னா சொல்லுவோம். நீங்கள் வந்து கற்பூரவள்ளியும் துளசியும் வேண்டிங்கள். என்னத்துக்காக வேண்டிங்கள்? உங்கள்கிட்ட இருந்து கேட்பேன்.
நல்ல ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இலை சாப்பிடலாம்.
ஒரு இதில் சாப்பிடுவீங்களா?
கற்பூரவல்லியில் ஒரு இலை, துளசியில்
ஆ, துளசியில் ஒரு இலை வெறும் வயிற்றுல சாப்பிடணுமோ?
ஒரு வயிற்றுல சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாம்.
சும்மா சாப்பிடலாம்.
நல்ல அது கண்டு இருக்கணும் வீட்டில் கட்டாயம் இருக்கணும்.
நல்ல விஷயம் உண்மைதான். துளசி கற்பூரவள்ளி வந்து கண்டிப்பாக இருக்க வேணும் நல்ல. அப்போ நான் வந்து நீண்ட நாட்களாக வந்து தேடிக்கு வந்தேன். என்னென்னு சொன்னால் செம்பருத்தி. ஏன்னா இங்கே வந்து கருவேப்பிலையும் வச்சுட்டேன். அதனாடி வந்து செம்பருத்தியும் இருந்தேன்னு சொன்னால் முடிக்கலாம் நல்லான்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கே நல்ல ஒரு செம்பருத்தி கண்டும் வேண்டி வந்துட்டேன். இப்போ வெயிலாக இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்போ நாங்கள் மாலை நேரத்தில் இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்த கன்றுகள் எல்லாம் நடப்போகிறோம். அப்போ இன்றைய நாள் பொழுதும் வந்து நல்ல ஒரு சூப்பராக முடிஞ்சது. அங்கால ஆளுண்டுக்கு நல்ல நித்திரை தூங்குது. சரி, அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம் சந்தோஷத்தோட. ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ சொல்லுங்க
இப்போ வந்து சேரும்.
உங்களுக்கு வந்து சேரும்.
நாளைக்கு இதெல்லாம் எங்கே போட்டு வேண்டும் பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ கண்டிப்பாக பார்த்தீங்களா, அதான் சொல்ல மறந்துட்டேன் உண்மை. அப்போ நாளைய தினம் வந்து இதில் அங்கே போட்ட அப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால் அப்போ நாளே தான் போட்டி தர போகிறேன். என்ன இந்த இடத்த விட்டு ஆளுண்டாலும் பாதிப்பேன், என்ன நித்திர போகிற. அப்போ நாளே இது நம்ம வந்து இதை எங்கெங்கெல்லாம் போட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Okay, bye.
ஆ.